சார், தாம்பரம் மாநகராட்சி ஆணையரா நீங்க பொறுப்பேற்ற உடனே இந்த முதல் மழையை வந்து நீங்க சவாலான ஒரு சூழ்நிலை சந்திச்சிட்டு இருக்கீங்க. காலையில இருந்து எந்த எந்தெந்த இடத்துக்குலாம் நீங்க போயிட்டு விசிட் பண்ணீங்க? கள நிலவரம் எப்படி இருக்கு?
காலையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பிளேஸ் போயிட்டு வந்துட்டோம். முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜோன் ஃபோர்ல நம்மளுக்கு டிடிகே நகர் சப்வே, அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெருங்களத்தூர் பாயிண்ட், அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜோன் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா ஈஸ்ட் தாம்பரம் சப்வே, அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்கிற எம்சிசி பாயிண்ட், இந்த இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஜோன் த்ரீல திருமலை நகர், சிட்லப்பாக்கம், அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப அடுத்து வந்துட்டு ஜோன் ஃபோர் ஜோன் ஒன்னுல ஜோன் வார்டு ஏழு எட்டு, அதுக்கப்புறம் பத்து மூங்கிலேரி ஏரியா, இந்த ஏரியாலாம் பார்த்துட்டு இப்ப அட் பிரசன்ட் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஜோன் டூல ஜோன் டூலையும் திருவள்ளுவர் நகர், அதுக்கப்புறம் வெற்றி தியேட்டர் பாயிண்ட், அப்புறம் மறுபடியும் லட்சுமி தியேட்டர் பாயிண்ட், இது எல்லாமே பார்த்துட்டு இப்ப அட் பிரசன்ட் மறுபடியும் ஜோன் ஃபைவுக்கு போயிட்டு இருக்கோம். ஜோன் ஃபைவ்ல அருள்நகர் ஏரியாவுக்கு போயிட்டு இருக்கோம். அருள்நகர் ஏரியால கொஞ்சம் ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு இனண்டேஷன் இருக்கு. அந்த ஏரியால இப்ப ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணிருக்கோம். ஒரு ஒரு டூ தௌசண்ட் பீப்புளுக்கு அங்க ஃபுட் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். அட் the same time வந்துட்டு அங்கேயுமே இப்ப என்டிஆர்எஃப் டீமையும் நம்ம சப்போர்ட்டிங்காக என்டிஆர்எஃப் டீமை அங்க வரவழைச்சிட்டோம். இன்னும் ஒரு வெரி ஷார்ட்லி அங்க வந்துருவாங்க, என்டிஆர்எஃப் டீம் வந்துருவாங்க. எல்லா இடத்துலயுமே நம்மளுக்கு மோட்டார் பொறுத்தளவுக்கு டிராக்டர் மோட்டாரே வந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு பிளேஸ்ல நம்மளுக்கு டிராக்டர் மோட்டார் பிளேஸ் பண்ணிருக்கோம். அது போக five H P, ten H P, seven point five, forty, thirty, I mean twenty அந்த மாதிரி ஹெச்பிஸ்ல வேரியஸ் கெப்பாசிட்டிஸ்ல மோட்டார்ஸ் ஒரு எயிட்டி ஃபைவ் பிளேசஸ்ல ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு, இப்பயுமே ஓடிட்டு இருக்கு. அடுத்து வந்துட்டு ரிலீஃப் ஷெல்டர்ஸை பொறுத்த அளவுக்கு மொத்தம் அஞ்சு ஷெல்டர் ஓப்பனிங்ல இருக்கு. அஞ்சு ஷெல்டர்ல இப்ப பிரசன்ட் வந்துட்டு நாற்பத்தி நாலு பேர் தங்கியிருக்காங்க. ஜோன் ஒன்ல திருநீர்மலை ஸ்கூல்ல, ஜோன் டூல ஒரு ஸ்கூல்ல வின்சென்ட் பல்லேட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்ல தங்கியிருக்காங்க. ஜோன் த்ரீல நம்மளுக்கு அஸ்தனாபுரம் ஸ்கூலு, ஜோன் ஃபோர்ல பெருங்களத்தூர் ஸ்கூல்ல தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜோன் ஃபைவ்ல நம்மளுக்கு ஒரு கார்லி ஸ்கூல்ல சொல்லிட்டு ஒரு ஸ்கூல்ல தங்கியிருக்காங்க. ஸோ மொத்தம் அஞ்சு ஷெல்டர்லயே நம்மளுக்கு ஆளுங்க தங்கியிருக்காங்க. நாற்பத்தி நாலு பேர் இருக்காங்க. ப்ரிலிமினரியா அவங்க வந்த உடனே கொடுக்கறதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு பிஸ்கெட்டு, பாய், பெட்ஷீட்டு, தண்ணி பாட்டில், இதெல்லாம் பேசிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோம். இப்ப லஞ்ச் வந்துட்டு இப்ப அம்மா உணவகத்துல குக் ஆகி ஒரு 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 அம்மா உணவகத்திலயுமே ரெண்டாயிரம் பேத்துக்கு கிட்ட சமைக்க சொல்லியிருக்கோம். அதனால ரெண்டாயிரம் பேத்துக்கு சமைக்க
அம்மா உணவகம் சார், எந்தெந்த அம்மா உணவகம் சார்?
மொத்தம் ஏழு இடத்துல இருக்கு அம்மா உணவகம். நம்மளுக்கு வெஸ்ட் தாம்பரத்துல இருக்கு, அதுக்கப்புறம் செம்பாக்கத்துல இருக்கு, ஈஸ்ட் தாம்பரத்துல இருக்கு, ஆஹ் பம்மல்ல இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஏழு பிளேசஸ்ல இருக்கு மொத்தமா. அந்த ஏழு லொகேஷன்லயுமே நம்ம சமைக்க சொல்லியிருக்கிறோம். மினிமம் தௌசண்ட் பீப்புளுக்கு சமைக்கணும். நீடை பொறுத்து ரெண்டாயிரம் வரைக்கும் ப்ரொவிஷன் எல்லாமே நம்ம வச்சிருக்கிறோம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீப்புளுக்கு உண்டான ப்ரொவிஷன் நம்ம வச்சிருக்கோம். ஒரு தௌசண்ட் இப்போதைக்கு சமைக்க சொல்லியிருக்கோம். மறுபடியும் அதை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் தேவைன்னா என்ஹான்ஸ் பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி வச்சிருக்கோம் நம்ம. சோ அதுவும் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு.
இப்ப மாண்புமிகு மேயர், டெப்டி மேயர், அதுக்கப்புறம் பல்லாவரம் எம்எல்ஏ இடையில வந்திருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து இப்ப எல்லா இடத்துலயுமே இன்ஸ்பெக்ஷன், அந்த சேர்மன், கவுன்சிலர்ஸ் எல்லாத்த வச்சும் நம்ம இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டு இருக்கோம். இது ஆக்சுவலி வந்துட்டு மழை நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் கேப் ஸ்பெல் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி வடிஞ்சிரும். பட் என்னன்னா கேப் விடாம நம்மளுக்கு வந்துட்டு மழை ஒரு அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரிசிலிங்காவது நம்மளுக்கு பேஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்துட்டு அந்த தண்ணி வடிகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது.
எந்தெந்த இடத்துல வந்து மழையினோட பாதிப்பு அதிகமா இருக்கு சார்? குறிப்பா இந்த முடிச்சூர், சிடிஓ காலனி, வரதராஜபுரம் இந்த ஏரியாலாம் எப்பவுமே வந்து வாட்டர் வந்து அப்படியே தேங்கி நிக்கும். இப்ப தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு வந்து காலையில இருந்து நீங்க விசிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்தெந்த இடத்துல மழை தண்ணி அதிகமா நிக்குது? இந்த சிடிஓ காலனில எல்லாம் எப்படி சார் இருக்கு அந்த இடம்லாம்?
சிடிஓ காலனியை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுக்கு செம்பரம்பாக்கத்தோட எக்ஸஸ் வாட்டர் வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வரும். அடையாருடைய எக்ஸஸ் வாட்டர் வந்தா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த இடத்துல பிரச்சனை வரும். சோஃபார் அடையாருடைய இதுல கேட்ச்மெண்ட்ல வந்துட்டு ஒன்னும் இஷ்யூஸ் இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லாம அந்த இடத்துல நம்மளுக்கு இது வரைக்கும் சோஃபார் ஒன்னும் இஷ்யூஸ் வரல. ஆஹ் அங்க செம்பரம்பாக்கத்தோட உபரி நீர் நமக்கு என்னைக்கு திறக்கிறாங்களோ அன்னைக்குதான் நம்மளுக்கு அந்த இஷ்யூஸ் வரும். ஆனா அதனால வந்துட்டு இப்ப சோஃபார் செம்பரம்பாக்கமுமே வந்துட்டு நம்மளுக்கு கெப்பாசிட்டி கம்மியா இருக்கிறதுனால ஒன்னும் சோஃபார் அந்த ஏரியால ஒன்னும் இஷ்யூஸ்
அதனால அதனால எந்த பிரச்சனையும் இல்லையா சார்? அந்த
அந்த சைடுல அந்த சைடுல இப்ப நீங்க சொல்ற சிடிஓ காலனி, குட்வில் நகர் அந்த ஏரியால பெருசா பிரச்சனை இல்ல. சோஃபார் எனக்கு எதுவும் கம்ப்ளைண்ட்டும் ரிசீவ் ஆகல அந்த ஏரியால இருந்து.
இப்ப ஆனா நம்மளுக்கு மக்கள் என்ன பயந்துட்டு இருக்காங்கன்னா, செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டுட்டாங்கன்னா பழைய மாதிரி வந்து சிடிஓ காலனி, இந்த குட்வில் நகர் இதெல்லாம் மூழ்கிடும் அப்படின்ற
அந்த அளவுக்கு நடக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்ல. Because என்னன்னா தண்ணி வந்துட்டு கெப்பாசிட்டி வந்துட்டு நம்மளுக்கு இன்னும் அறுபது பர்சன்டேஜ் கூட எட்டல செம்பரம்பாக்கம் தண்ணி. இன்னுமே நம்மளுக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு அந்த இடத்துல, இன்னுமே நிறைய இருக்கு செம்பரம்பாக்கத்துல. அதெல்லாம் நிறைஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணுவாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் சுத்தமா இல்ல. அதனால இது வரைக்கும் அந்த ஏரியா சேஃபா இருக்கு, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. நம்மளுக்கு வந்துட்டு பல்லாவரத்துல திருவள்ளுவர் நகர்னு ஒரு ஏரியா இருக்கு. அது கொஞ்சம் லோ லையிங் ஏரியா. அது அது கிட்டத்தட்ட ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி அந்த ஏரியா. சோ எல்லா ஊர்ல இருக்கிற தண்ணியும் ஃபுல்லா கலெக்ட் ஆகி அந்த ஏரியா வழியா தான் போகும். அந்த ஏரியாலயுமே இப்ப நம்ம அடிஷனலா ஒர்க் எல்லாம் சாங்ஷன் பண்ணிருக்கோம். பட் இந்த மழை முடிஞ்ச உடனே தான் நம்ம ஆரம்பிக்க முடியும். அதனால அந்த ஏரியால கொஞ்சம் பாதிப்புகள், அது வருஷம் வருஷம் ஒரு பாதிக்கக்கூடிய ஒரு பள்ளமான ஏரியா தான் அது. அது இந்த வருஷம் நம்ம எடுத்திருக்கிறோம், அந்த ஒர்க்கை நம்ம எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறோம். அது போக நம்மளுக்கு வந்துட்டு ஜோன் ஃபைவ்ல அருள்நகர் ஏரியா, அருள்நகர் ஏரியா பொறுத்த அளவுக்கு வந்துட்டு என்னன்னா நம்மளுக்கு ஏர்போர்ஸுக்குள்ள தேங்குற தண்ணி பிளஸ் இரும்புலியூர் சப்போஸ் ஏரி நிறைஞ்சிச்சுன்னா அதோட சர்ப்ளஸ் வாட்டர் வரும். இந்த ரெண்டு தண்ணி கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் இப்ப அந்த ஏரியால கொஞ்சம் ஒரு ரெண்டு அடிக்கு பக்கத்துல ஒரு இனண்டேஷன் இருக்கு. அதையுமே இப்ப அந்த இடத்துலயுமே நம்ம ஸ்டாஃப் இருக்காங்க, மோட்டர் இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. சாப்பாடுமே ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நான் அனதர் ஒரு டென் மினிட்ஸ்ல அந்த ஏரியால உள்ள லாக் ஆயிருக்கிற ஏரியால இருக்கிற மக்களுக்கும் கொடுத்துருவோம். என்டிஆர்எஃப் டீமோட சப்போர்ட்டும் கேட்டிருக்கோம் அந்த இடத்துல. ஸோ என்டிஆர்எஃப் டீம்
நம்மளோட ஸ்ட்ரென்த் எவ்வளவு சார்? மாநகராட்சியோட களப்பணியாளர்கள் ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்காங்க சார்?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் கிட்ட இருக்காங்க இன்னைக்கு இன்னைக்கு தேதியில களத்துல இருக்கிறது.
ம்.
தூய்மை பணியாளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேத்துக்கு மேல இருக்காங்க. அது போக மற்ற பொறியாளர்கள், அப்புறம் நம்ம ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ், அதுக்கப்புறம் மற்ற இன்ஜினியர்ஸ் லெவல்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 நானூறு ஐநூறு பேர் இருப்பாங்க. ஸோ ஏறத்தாழ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டு அறுநூறு பேர் இன்னைக்கு தேதியில இப்ப கள களத்துல இருக்காங்க.
ம், ம், ம்.
எல்லாருமே ரவுண்ட் the clock work பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சோஃபார் டிராஃபிக் எந்த இடத்துலையும் ஸ்ட்ரக் ஆகல. மெயின் ரோட்ஸ்ல எல்லாமே கிளியரா தான் இருக்கு. அதுல ஏன்னா மெயின் ரோட்ஸ்ல எல்லாத்துலயுமே டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஜிஎஸ்டி ரோடுமே கிளியரா தான் இருக்கு. ஜிஎஸ்டி ரோட்ல ஒரு பாயிண்ட்ல மட்டும் கொஞ்சம் இனண்டேஷன் இருக்கு. அது வாட்டர் ஃப்ளோ அதிகமா இருக்கிறதுனால அதுவுமே இப்ப நம்மளுக்கு அனதர் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல நம்மளுக்கு அதுவுமே வடிஞ்சிரும்.
ம்.
கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா நம்மளுக்கு அதுவும் வடிஞ்சிரும்.
ம். ம்.
ஸோ எல்லா ஏரியாலுமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம், சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்கோம்.
ம்.
அதனால மக்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ள நம்மளுக்கு வந்துட்டு இருந்து ஒன்றும் ஒன்றும் நம்மளுடைய ரோட்ல வந்துட்டு நடமாடாம உள்ளே இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயங்கர ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்மளுக்கு. அதனால அது மாநகராட்சியின் சார்பில் அந்த வேண்டுகோளை மட்டும் நாங்க வச்சுக்கிறோம்.